இப்போ நம்ம வந்து பருப்பு பொடி செஞ்சுருக்கிறோம். இது வந்து சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்து கொஞ்சம் நெய்யோ அல்லது எண்ணெயோ விட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு இல்லாத டைமில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இதை இப்போ எப்படி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். அள அளவுன்னு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கால் கிலோ துவரம்பருப்பு. இது நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேனல்லே வந்து கடலைப்பொடி ரெசிபி, மிளகாத்தூள் ரெசிபிலாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க்லாம் கீழே கொடுக்குறோம், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இது நல்லா நம்ம செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பச்சைக்கடலை பருப்பு வந்து நம்ம வந்து நம்ம எடுத்துருக்கிற அந்த ஒரு டம்ளரில் வந்து அரை டம்ளர் வந்து பச்சைக்கடலை பருப்பு எடுத்துக்கலாம். அளவு பார்த்திங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராமுக்குள்ளே இருக்கும். நம்ம இதையும் நல்லா வறுத்துக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் மேலும் வீடியோ போடுறது கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பொடி ரெசிபிஸ்லாம் நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா டக்குன்னு நம்மளுக்கு குழம்பு வைக்காத டைம்லலாம் நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடி வெரைட்டியோட லிங்க்கெல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அதையும் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி செவக்க வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து அதை ஒரு தட்டில் ஆற கொட்டி ஆற வச்சுக்கலாம். இந்த பொடி ரெசிபி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு பத்து மிளகா எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் மட்டும் வாசனைக்கு ஜீரகம் சேர்த்துக்கிட்டு, கொஞ்சம் ஏன்னா பருப்புங்கிறனால நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து வரமிளகா சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு பத்து மிளகா சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு கொஞ்சம் காரத்தை இன்னும் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு மிளகா சேர்த்து கூட சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். நம்ம ஆற வச்சுட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி தேவையான உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், இந்த ரெசிபியில் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு வந்து சூப்பரான பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து சாதத்தில் சுட சுட சாதத்தில் வந்து கொஞ்சம் எண்ணெய் அல்லது நெய் விட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்களும் விருப்பப்பட்டால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான வேலை. இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் நம்மளுக்கு கெடாது. நம்ம தேவைப்படுறப்ப இந்த மாதிரி எடுத்து சாத்தில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு கூட தொட்டுக்கலாம். ஆனால் சாத்துக்கு தான் ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். நீங்களும் இதை பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.